அழகேசன் நான் தானே. உங்க கழுத்து வலி சரியாக என்கிட்ட ஒரு சூப்பர் டாக்டர் இருக்காருண்ணே.
ஏய், யாரா சொல்றா?
என்னை முதல்ல வென்றது காப்பாத்து.
அடே ஆப்பிள், iPhone16 மேலே நான் பேனை போடுறேன்டா, இதாண்டா என்னோட கட்டளை அப்படின்ற மாதிரியான ஒரு பேனை தான் பார்த்தீங்கன்னா iPhone16 மேலே வந்து இந்தோனேஷியன் கவர்மெண்ட் வந்து விதிச்சிருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான். அதாவது இந்தோனேஷியாவில் ஐஃபோன் பிளான்ட் வந்து ஆப்பிள் பிளான்ட் வந்து போட்டாங்கன்னா அது மூலயமா நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து அவங்களோட மக்களுக்கு வரும். ஆப்பிள் மேலே இந்த பேனை போட்டிருக்காங்க. இல்லாட்டி வந்து அவன் ஆப்பிள் கம்பெனி வந்து வெளியே தான் இது வரைக்கும் மேனுஃபேக்சர் பண்ணி இங்கே அசம்பிள் பண்ணி விற்றுட்டு இருக்காங்க இந்தோனேஷியாவில். அதை மாற்றுற விதமாக தான் இங்கேயே நீங்கள் கட்டுங்க, அது கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால தான் ஆப்பிள் 16 iPhone16 மேலே வந்து பேன் போட்டிருக்காங்க. இது வந்து கூடிய விரைவில் iPhone16 வந்து சேல்ஸுக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லலாம். அதுக்கு ஒரு ஆறுதல் தர்ற விதமாக வந்து ஆப்பிள் கம்பெனிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏர் டேக் வந்து ட்ராக்கர் டிவைஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற யூனிட்டை வந்து இங்கே நாங்கள் பண்ணுறோம், 1 பில்லியன் செலவில் வந்து இங்கே அந்த பிளான்ட் வந்து அமைக்கிறோம் அப்படின்றாங்க.